Jai Sai Ram, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ தேம்பே மகராஜ் குரு சரித்திரம் அத்தியாயம் 25. 22வது சாதுர்மாசிய விரதம். சிக்கல்தா 1912. இந்தூர் மாநிலத்தில் புனித நர்மதா நதிக்கரையில் சிக்கல்தா என்ற இடம் அமைந்துள்ளது. அந்த இடத்தை ஆண்ட தாகூர் என்ற அரசர் மகராஜ் அவர்களுடைய தீவிர பக்தர் ஆவார். மகராஜ் அந்த இடத்தில் தனது சாதுர்மாசிய விரதத்தை தொடங்கியிருக்கிறார் என்ற செய்தியை கேட்டவுடன் மக்கள் கூட்டம் வெள்ளமாக அந்த இடத்தை சூழ்ந்து கொண்டார்கள். சாதுர்மாசிய விரதத்தை துவங்கும் முன்னர் மகரிஷியான வியாசருக்கு பூஜை நடத்தப்பட்டது. எதிர்பாராத விதமாக அந்த இடம் காலரா நோயால் சூழப்பட்டது. ஒரு நாள் ஒரு பக்தர் மகராஜ் அவர்களிடம் பக்தியின் நிலைப்பாடுகளை குறித்து சில கேள்விகளை கேட்டார். அதற்கு மகராஜ் அவர்கள் ஸ்ரீ ஞானேஸ்வர் எழுதிய ஞானேஸ்வரி, ஸ்ரீமத் பாகவதம், பக்த விஜயா இவற்றை தொடர்ந்து படித்து கொண்டு இருந்தால் ஆத்மா தூய்மை அடைந்துவிடும் என்று கூறினார். அதற்கு சாதாரணமாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை அனைவருக்கும் தெரிவித்தார். மாணவர் ஒருவர் மகராஜை சந்திப்பதற்காக ஒரு முறை வந்தார். அந்த மாணவர் மகராஜ் அவர்களிடம் தாம் எழுதப்போகும் தேர்வுகள் எல்லாவற்றிலும் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டினார். முதல் 2 தேர்வுகளில் அவர் அதிகமான மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு அந்த மாணவர் ஆதிசங்கரர், மாதவாச்சாரியர், ராமானுஜர், பகவத்கீதா இவற்றை முறையாக பயின்றார். மகராஜ் அவர்கள் அந்த பக்தரிடம், அநேக நூல்களை பயின்றிருக்கிறாய், இவற்றில் உண்மையாக தத்துக் கொள்கை எது என்று கூற முடியுமா என்று கேட்டார். அந்த பக்தரால் பதில் எதுவும் கூற இயலவில்லை. மகராஜ் அவர்கள் ஒரு கதையின் மூலம் இந்த உண்மையை புரிய வைத்தார். 2 மாணவர்கள் ஒரு குருவிடம் பயின்று வந்தார்கள். ஒரு நாள் குரு அவர்களிடம் தத்வமசி என்பதன் அர்த்தத்தை கேட்டார்.
அவர்களின் ஒருவன் தத் கூட்டல் தவம் கூட்டல் அசி, இவற்றின் பொருள் நீயே பிரம்மம் என்பதாகும் என்றான். மற்றொருவன் தஸ்யா கூட்டல் தவம் கூட்டல் அசி, இதன் பொருள் நீ இறைவனின் பக்தனாவாய் என்றான். இவர்கள் இருவரில் இருவிதமான அர்த்தங்களை கேட்டு குரு மிகவும் ஆச்சரியப்பட்டார். தூய்மையில்லாத ஆத்மா கர்மயோகத்தின் மூலமாக தூய்மைப்படுத்தப்படும். அதுவே மெஞ்ஞானத்தை அறியக்கூடிய வழியாகும். ஒரு முறை அந்த ஊர் மன்னன் மகராஜ் அவர்களை தரிசிக்க வந்திருந்தார். அப்பொழுது மகராஜ் மாணவர்களுக்கு வேதாந்தத்தை போதித்துக் கொண்டு இருந்தார். அரசன் உடனே மகராஜை தரிசிக்க வேண்டும் என்று தமது உதவியாளரை அனுப்பி வைத்தான். ஆனால் மகராஜ் அவர்கள் வகுப்புகள் முடியும் வரை தரிசனத்திற்கு அனுமதி இல்லை என்று கூறினார். அவ்வாறு கூறிய மகராஜ் தன்னுடைய தீர்மானத்தை விட்டு விலகுதல் என்பதாகும் இப்பொருளை பற்றி தன்னுடைய மாணவர்களுக்கு விளக்கினார். ஒரு தன்னுடைய வாழ்நாளில் தாம் மேற்கொண்ட ஒரு தீர்மானத்தை ஒரு பொழுதும் தவிர்க்க முடியாது, கூடாது. அதிலிருந்து பின்வாங்கவும் கூடாது. எவருக்காகவும் அந்த தீர்மானத்தை விட்டு கொடுக்கவும் கூடாது. ஒரு முறை ஆலயத்தின் தானிய கிடங்கிலிருந்து ஒரு காய்ந்த மிளகாய் தாழ்வாரத்தில் வந்து விழுந்தது. மகராஜ் விரைந்து வந்து அந்த மிளகாயை எடுத்துக்கொண்டார். அக்கிடங்கின் காப்பாளரை பார்த்து, இறைவனுக்கு சொந்தமான பொருட்களிலிருந்து ஒன்றை கூட அலட்சியம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு வினாடியும் ஞானம் என்ற செல்வத்தை பெறுவதற்கு முயற்சித்து கொண்டே இருக்க வேண்டும். மகராஜ் அவர்கள் அங்கு கிட்டத்தட்ட 6 மாதங்கள் தங்கியிருந்தார். பின்னர் அங்கிருந்து கத்தார்கேடா என்ற இடத்திற்கு சென்றார். அங்கு அக்னிஹோத்திரி என்பவரை பார்த்து, காயத்ரி மந்திரத்தை முறையாக ஜபிக்கிறாயா என்று கேட்டார். அக்னிஹோத்திரி இல்லை என்று ஒப்புக்கொண்டார். அவர் தமக்கு வருமானம் எதுவும் இல்லை என்று கூறியதும் மகராஜ் தக்க சமயத்தில் வாய்க்கும் போது அவருக்கு வருமானம் கிடைக்கும் என்று ஆசீர்வதித்தார். பின்னர் அவரிடம், இதுவரை நீ தொடர்ந்து செய்து கொண்டிருந்த அக்னி தேவனின் ஆரத்தியை தொடர்ந்து செய் என்று கூறினார். மகராஜ் சிக்கதாவில் இருந்து புறப்பட்டு கருடேஸ்வரரை நோக்கி சென்றார். அவர் சென்ற வழி முழுவதுமே காட்டுப்பகுதியாக இருந்தது. அந்த காட்டுப்பகுதியில் அஸ்வத்தாமனை சந்தித்தார். அங்கிருந்த ஒரு தேவதை மகராஜ் அவர்களை திக்கு தெரியாத காட்டுப்பகுதியிலிருந்து அழைத்து சென்று கருடேஸ்வர் என்ற இடத்தை காண்பித்தாள். உடனே அந்த தேவதை மறைந்துவிட்டாள். மகராஜ் தமது 23வது இறுதியானதும் சாதுர்மாசிய விரதத்தை கருடேஸ்வர் என்ற புண்ணிய ஸ்தலத்தில் துவங்கினார். ஜெய் வாசுதேவ், ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவ தத்தா.
பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரிய ஸ்ரீ வாசுதேவானந்த தேம்பே சரஸ்வதி சுவாமிக்கு ஜெய்.